யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வமலர் சிவஞான சுந்தரம் அவர்கள் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனின் திருவடி எய்தினார். அன்னார் காலம் சென்ற விதானை பொன்னையா ஸ்ட்ராங் குலத்துங்கம், சிவக்கொழுந்து பொன்னையா ஸ்ட்ராங் குலந்திங்கம் தம்பதிகளின் அன்பு நிறை இளைய மகளும், சண்டிலிப்பாயைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான முத்துக்குமாறு கதிரவேலு, ராசம்மா முத்துக்குமாறு தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சிவஞான சுந்தரம் முத்துக்குமார் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான இந்திரமலர் தோமஸ் போயோஜ் ஹண்ட், ராஜகுலசிங்கம் பொன்னையா ஸ்ட்ராங் குலத்திங்கம், அரசகுலசிங்கம் பொன்னையா ஸ்ரீராங் குலத்துங்கம், விஜயகுலசிங்கம் பொன்னையா ஸ்ரேங்க குலத்துங்கம், புஷ்பமலர் நாகரத்னம், சுகிர்தமலர் கனக சபாபதி, யோகமலர் ராஜவல்லவன் ஆகியோரது பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற விஜயலட்சுமி தியாகராஜா, ஆறுமுகதாஸ் முத்துக்குமாறு, முத்துக்குமார சூரியர் முத்துக்குமாறு, அமுதவல்லி ராஜகுலசிங்கம், தனலட்சுமி அரசகுலசிங்கம், மார்கரெட் விஜயகுலசிங்கம், கந்தையா நாகரத்னம், சுப்பிரமணியம் கனக சபாபதி, பரராஜசிங்கம் ராஜவல்லவன் ஆகியோரின் மைத்துனியும், விஜயலட்சுமி சுப்பிரமணியம், சிவகுமார், விஜயகுமார், ஜெயக்குமார், காலம் சென்ற ராஜ்குமார் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பாலசுப்ரமணியம் ரத்னசிங்கம், கௌரி தேவி விஜயகுமார், ஜெகதீஸ்வரி ஜெயக்குமார், வசந்தாதேவி ராஜகுமார் மற்றும் காலம் சென்றவர்களான சாந்தினி சிவகுமார், பிரேமரஞ்சினி விஜயகுமார் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், பிரசன்னா, சுகன்யா, குபேரன், அபினி, ஆசினி, ரஜீவ்குமார் பிரேமன், விமோஷனா, சஞ்சீவ்குமார், உரோஷாந்தகுமார், ஜஹானா, சங்கீதா, ஆரூரன், ஆர்த்திகன் மற்றும் சுரேஷ், விக்டோரியா, தயானா, ஆரண்யா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ஆகாஷ், அஞ்சலி, அர்ஜுன், சச்சின், அர்ஜுன், பிரியன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.